கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. எப்படி இருக்கா டீசல் பெட்ரோல்? அதனால் வாங்க, விட்டுறாதீங்க. நல்ல வண்டியை நான் தரேன், எடுத்து போங்க. ஒரு மந்திரம் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா நம்மள அடமொழி இதெல்லாம் சார். எப்படியா ஜெயிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். எதிராளி மட்டும் பகைச்சிக்காதீங்க சார். அதாவது கோபமே படாதீங்க. எப்படியா அவன் எதிர்க்கவே எதனா ஒன்று வச்சு செஞ்சுட்டு போ சார். நல்லா பாராட்டு, அவனே வாயில் பாராட்டுற மாதிரி எதனா செஞ்சுட்டு போ சார். உன்னால் முடியும் சார். இவன் இது பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இதை செஞ்சுட்டான்னு நினைக்க நினைக்காதீங்க. அவன் வாயிலேயே அவனே வந்து எங்கேயோ போயிட்டான் பா சரவண, எங்கேயோ போயிட்டான் பா ராம, எங்கேயோ போயிட்டான் பா ரமேஷ் அப்படின்ற வார்த்தையை வந்து அவன் வாயில சொல்ல வைக்கணும் சார். அதான் சார் வாழ்க்கை. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. Diesel petrol. நன்றி, வணக்கம் சொல்கிறது.